அண்ணாமலை அறிவிக்கப்பட்ட ஒரே நாள் இரவில் கோவையில் நிகழ்ந்த சம்பவம் இப்படி நடக்கும் என கனவிலும் நினைக்கவில்லை. அண்ணாமலை நேற்று கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அடுத்த நொடியே உண்டான சம்பவம்தான் தற்போது தமிழக அரசியலில் திமுக மற்றும் அதிமுக என இரண்டு கட்சிகளையும் அதிரச் செய்திருக்கிறது. தமிழகத்தில் எந்த ஆண்டும் இல்லாத அளவாக தமிழக அரசியல் பல அதிரடி மாற்றங்களை சந்தித்து வருகிறது. எந்த மாற்றமும் எளிதில் நடக்காது, பாஜக கூட்டணியில் எந்த கட்சியும் இடம்பெறாது என அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்த நிலையில் அதிமுகவிற்கு பெரும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக தற்போது பாஜக பக்கம் கூட்டணி கட்சிகள் சென்றனர். தேமுதிகவிற்கு 5 சீட் கொடுத்து ராஜ்யசபா சீட் கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்து தேமுதிகவை தக்க வைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது அதிமுக. இந்த நிலையில்தான் தமிழக பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் நேற்று இரவு வெளியானது. வெளியான அடுத்த நிமிடமே பல ஆச்சரியங்கள் அரங்கேறியது. அண்ணாமலை கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடமே கோவை எங்கள் கோட்டை என கூறி வந்த அதிமுக சற்று பெரும் அதிர்ச்சியடைந்தது. இவை ஒருபுறம் என்றால் தற்போது தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் கோவையை நோக்கி பாஜக தொண்டர்கள் படையெடுக்க தொடங்கிவிட்டனர். மேலும் நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவில் இருந்தும் அண்ணாமலைக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய தங்கள் சொந்த செலவில் இளைஞர்கள் களம் இறங்கி இருப்பதால் என்ன மாற்றம் அரங்கேறும் என்ற எதிர்பார்ப்பு மிக பெரிய அளவில் உண்டாகி இருக்கிறது. எப்படியாவது அண்ணாமலையை கோவையில் தோற்கச் செய்ய வேண்டும் என திமுக, அதிமுக என இரண்டு கட்சிகளும் உள்ளடி வேலையில் ஈடுபட முடிவு செய்த நிலையில் கொஞ்சம் பொறுத்திருங்க, நாங்க இருக்கோம் எங்க அண்ணனுக்கு என ஒரு படையே கோவையை நோக்கி நள்ளிரவு முதல் செல்லத் தொடங்கி இருப்பதன் மூலம் எவன் வந்தால் என்ன, இங்க எதுவும் எங்களை மீறி நடக்காது என இப்போதே பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர் பாஜக தொண்டர்கள். அண்ணாமலை கொங்கு மண்டலத்தின் தலைநகர் கோவையில் களம் இறங்கி இருப்பதால் கோவையை தவிர மற்ற கொங்கு மண்டலத்தின் பகுதிகளும் மிக பெரிய வெற்றியை பெறும் என்றும், குறிப்பாக போட்டியே திமுக வர்சஸ் பாஜகவிற்கு இடையேதான் உண்டாகி இருப்பதும், குறிப்பாக அதிமுக இந்த தேர்தலில் வரலாறு காணாத வாக்குகளை இழக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.